நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமை. கடவுளின் திருக்கரத்தில் நம்மையே ஒப்பு கொடுத்து செபிக்கிற போது அவர் நமக்கு உகந்த ஆசீர்வாத வல்லமைகளை பொழிந்தருளுகிறார். உலகம் முழுவதும் பரவி பயணித்து வரும் நற்செய்தி உங்களை வந்தடைந்தது என்கிற வார்த்தையை பவுலடியாரினுடைய வாயிலிருந்து நாம் கேட்கிறோம். ஆண்டவர் வார்த்தையானவர் நம் மத்தியிலும் தங்கியிருக்கிறார், நம்மை வந்தடைந்திருக்கிறார் என்பதை அறிந்து நாமும் ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம்.
கடவுளின் பேரன்பில் எப்போதும் நிலையாக நம்பிக்கை வைத்துள்ளேன். கடவுளின் பேரன்பில் எப்போதும் நிலையாக நம்பிக்கை வைத்துள்ளேன்.
இன்று திருப்பாடல் 52 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. கடவுளின் பேரன்பில் எப்போதும் நிலையாக நம்பிக்கை வைத்துள்ளேன். கடவுளுடைய பேரன்பில் நாம் நிலைத்திருக்கிற போது அவருடைய அன்பு நமக்குள் செயலாற்றுகிற வல்லமையாய் மாறியிருப்பதை நாம் அறிகிற போது அந்த அன்பில் நாம் உண்மையான ஒரு நம்பிக்கையை வைத்து பயணிக்க அது உதவி செய்கிறது. இந்த அன்பில் நம்பிக்கை கொண்ட பிள்ளைகளாக இணைந்து பயணிக்க மன்றாடி செபிப்போம்.
கடவுளின் பேரன்பில் எப்போதும் நிலையாக நம்பிக்கை வைத்துள்ளேன். கடவுளின் பேரன்பில் எப்போதும் நிலையாக நம்பிக்கை வைத்துள்ளேன்.
நானோ கடவுளின் இல்லத்தில் பச்சை ஒலிவ மரக்கன்று போல் இருக்கின்றேன் என்கிற வார்த்தையை வாசிக்கிற போது கடவுள் நம்மை எப்பொழுதும் காய்ந்த மரத்தைப் போல அல்ல, பச்சை ஒலிவ மரக்கன்று போல நம்மை வளமையோடும் இனிமையோடும் வாழ உதவி செய்கிறார். கடவுளுடைய பேரன்பில் நிலைத்திருக்கிற பிள்ளைகள் எப்பொழுதும் மனம் தளராத அல்லது வாழ்வை இழந்து போகாத ஒரு அடையாளமாகவே இருக்கிறார்கள். இந்த ஆசீர்வாத கிருபையை கொடுத்த கடவுளுக்கு நன்றி செலுத்தி அவரை புகழ்ந்து பாடுவோம்.
கடவுளின் பேரன்பில் எப்போதும் நிலையாக நம்பிக்கை வைத்துள்ளேன். கடவுளின் பேரன்பில் எப்போதும் நிலையாக நம்பிக்கை வைத்துள்ளேன்.
கடவுளே, நீர் இவ்வாறு எனக்கு செய்துள்ளதால் உமக்கு என்றென்றும் நன்றி கூறுவேன் என்கிற வார்த்தையை வாசிக்கிற பொழுது கடவுள் அவருடைய பேரன்பில் எள்ளளவும் பின்வாங்காமல் நிலைத்திருக்கிறவர், நிறைவான ஆசீர்வாதத்தில் நம்மோடு பயணித்து கொண்டிருக்கிறவர். ஆண்டவரே, இதோ இந்த அரியவரிய ஆசீர்வாத கிருபை எங்களுக்குள் தங்கி செயலாற்றுவதற்காக நன்றி செலுத்துகிறோம் என்று ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம்.
கடவுளின் பேரன்பில் எப்போதும் நிலையாக நம்பிக்கை வைத்துள்ளேன். கடவுளின் பேரன்பில் எப்போதும் நிலையாக நம்பிக்கை வைத்துள்ளேன்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உமது பேரன்பில் நாங்கள் எப்பொழுதும் நிலைத்திருக்கவும் அந்த நிலைத்திருத்தலில் நம்பிக்கை கொண்டு வாழவும் எங்களுக்கு உதவியருளும். தூய ஆவியார் தாமே உம்முடைய அருளை நாங்கள் கண்டுகொள்ளவும் அந்த அருளில் ஆசீர்வாதத்தில் நிலைத்திருக்கவும் உதவி செய்வாராக. ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.